இன்னும் குளிக்கல கொள்ளல.
தினமும் ஆடு மாடெல்லாம் குடிச்சுக்கிட்டா இருக்கு.
ஏன் தம்பி சாண்டா என்ன ஆடா மாடா? அவர் எது வேணாலும் சொல்லட்டுமே. ஆயப்ப இல்லாத அனாதியா திக்கு தெரியாம தெரிஞ்சுகிட்டு இருந்த என்ன அன்னைக்கு அந்த முரட்டு மாடு முட்டி எரிஞ்சிருந்தா நான் செத்த இடம் புல்லு முளைச்சு போயிருக்குமே. இவங்க குறுக்கே ஓடி வந்து என் உயிரை காப்பாத்தி அவங்க மாடியிலேயே தங்க எனக்கு இடம் காட்டிய தெய்வம் இல்லையா?
நாள் தவறாம நன்றி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கு. வாயால சாப்பாடுன்னு சொன்னா வயிறு ரொம்பிடுமா?
என் உயிரே உங்களுக்கு போதாதா?
ஐயோ, உன் உயிர் ரொம்ப நல்ல உயிர், அதை நான் ஏன் வீணாக்கணும்? சரி சரி, போய் குளிச்சுட்டு வந்து அம்மா டாக்டர் எடுத்து நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். வரமா.
என்ன இது அவனே கண் கொட்டாம பாத்துக்கிட்டு இருக்கேன்? வந்ததும் ஒரு வீச மிளகாயும் ஒரு படி உப்பையும் அடுப்புல அள்ளி கொட்டி உங்க மகனுக்கு திருஷ்டி கழிங்க.